ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய theipirai Ashtami கால bairavar valipadu பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. theipirai Ashtami திதியில் மகாதேவர் என்கிற சிவபெருமான் பைரவர் அவதாரம் எடுத்து பூமிக்கு வந்தார். அஷ்டமி திதிகளில் சுபகாரியங்கள் செய்கிறது கூடாதுன்னு சொல்லுவாங்க, முன்னோர்கள் நமக்கு சொல்லுவாங்க. அதாவது சுப காரியங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா திருமணம், கிரக பிரவேசம், சொத்து வாங்குறது, இது எல்லாமே அன்னைக்கு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த திதிகள் தான் தெய்வ காரியங்களுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அதாவது நம்ம தீட்சை பெறுவதனாலும் சரி, மந்திரங்கள் ஜெபிப்பதனாலும் சரி, ஹோமங்கள் செய்கிறதுனாலும் சரி, ஒரு பல அபிஷேகங்களில் கலந்துக்கிறதுனாலும் சரி, நமக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்கிறது அன்றளவுல இருந்து இன்று வரைக்கும் நமக்கு செய்யப்பட்டு வருது. ஸ்ரீ பைரவருக்கு பௌர்ணமிக்கு பின்வரும் தேய்பிறை அஷ்டமிகளில தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா காலத்தினால தீர்க்க முடியாத தொல்லைகள்லாம் நீங்கும். இழந்த செல்வங்களை மீண்டும் பெறுறதுக்கும், தொழிலில் வளர்ச்சி காண்றதுக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவுறதுக்கும், செல்வ செழிப்போட வாழ்றதுக்கும் theipirai Ashtami அன்று நம்ம பைரவரை வழிபாடு செய்யணும். அதே மாதிரி அஷ்ட லக்ஷ்மிகளும் அஷ்டமி அன்று தான் பைரவரை வணங்கி தங்களுக்கு தேவையான சக்தியை பெற்று மக்களுக்கு செல்வங்களை வழங்கி வர்றாங்கிறத ஆன்றோர்களோ சித்தர்களோட நம்பிக்கை. அதுதான் theipirai Ashtami திதியில நம்ம பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு அஷ்டலக்ஷ்மிகளோட அருளும் நமக்கு கிடைக்கும். theipirai Ashtami நாள்ல ராகு காலத்துல ஸ்ரீ சொர்ண ஆகாஷ்ண பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா செல்வத்தின் பிரபஞ்ச அதிபதியை நம்ம வழிபட புண்ணியம் கிடைக்கும் நமக்கு. மேலும் நமதோட 7 ஜென்மங்கள் மற்றும் 7 தலைமுறையோட முன்னோர்களோட பாவ வினைகள் தீர துவங்கும். இந்த மாதிரி பாவ வினைகள் தீர துவங்கிய மறு வினாடியே நமக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்க தொடங்கிவிடும். வர வேண்டிய பணம் நமக்கு வந்துவிடும். தர வேண்டிய பணத்தை திருப்பி கொடுக்கும் சூழ்நிலையும் நமக்கு உருவாகிவிடும். எவ்வளவு பெரிய கடனங்களாக இருந்தாலும் சரி தீர்ந்துவிடும். தீராத நோயும் தீரும். அதே மாதிரி வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். தொழில் செய்கிறவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். இந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்ந்துவிடும். அதுக்கு ஒரு தீபத்தை அதாவது 5 அஷ்டமி தினங்கள்ல நம்ம இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா அத்தனை பிரச்சனைகளும் நமக்கு நொடி பொழுதுல நமக்கு மறைஞ்சிடும். அதாவது என்ன தீபம் அப்படின்னா பூசணிக்காய் தீபம். அதாவது பூசணிக்காயை வாங்கி ரெண்டா கட் பண்ணிட்டு அதுல உள்ள விதைகளெல்லாம் எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுல நல்லெண்ணெய் போட்டு திரி போட்டு விளக்கு ஏற்றி வந்தோம் அப்படின்னா, அதாவது பைரவர் கால பைரவரை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கூடிய சீக்கிரத்தில் நம்மளோட பிரச்சனைகள்லாம் நீங்கிரும். Ashtami tithi தொடங்குற நாள் பார்த்தோம் அப்படின்னா ஜூலை 20, அதாவது ஆடி 4ஆம் தேதி காலை 7:36 மணிக்கு தொடங்குது. Ashtami tithi முடிகிற நேரம் பார்த்தோம் அப்படின்னா ஜூலை 21 காலை வந்து, அதாவது ஆடி 5ஆம் தேதி காலை 8:12 மணிக்கு நமக்கு முடியுது. அதாவது கால பைரவரை வழிபடணும் அப்படின்னா மிக சிறந்த நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா ராகு காலத்துல வழிபடுறது மிக சிறப்பு. ஆனா இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா கால பைரவர் வழிபாடு வந்து 21ஆம் தேதி தான் வருதுன்னு சொல்லி நிறைய காலண்டர்ல போட்டிருப்பாங்க. ஆனா ராகு காலத்துல விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா மிக சிறப்பா இருக்கும். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா ஜூலை 20ஆம் தேதி நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்றது மிக சிறப்பு. ராகு காலம் அன்னைக்கு எப்ப வருது பார்த்தீங்க அப்படின்னா பிற்பகல் 12:15 மணியிலிருந்து 1:50 வரைக்கும் நமக்கு ராகு காலம் இருக்கு. அந்த நேரத்துல இந்த பூசணி தீபத்தை ஏற்றி வந்தோம் அப்படின்னா நமக்கு செல்வ செழிப்படைகிறதுக்கும் சரி, தொழில் வளர்ச்சி அடைகிறதுக்கும் சரி நமக்கு மிக உகந்ததா இருக்கும். சில கோவில்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அபிஷேகங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 21ஆம் தேதி கூட நடக்கும். ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி நடக்கும். ஆனா அன்னைக்கு முழுமையா இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் அந்த ராகு காலம் இருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு 20ஆம் தேதி தான் வருது. அந்த நேரத்துல விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா மிக சிறப்பா இருக்கும்.
அன்றைய தினம் இந்த நேரத்தில் ராகு கால நேரத்தில் நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு நம்ம தயிர் சாதம் வந்து தானமாக வழங்கணும் அப்படின்னா நமக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.